டி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணோ வெண்ணோ கல்லாடத்து கலந்திணி தருளி நல்லாலோடு நய புற வாங்கியும் மற்ற வைதம்மை மகேந்திரத்திருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்தே அருளியும் இப்புவணியை உய குருடை மங்கையும் தானும் வந்த ருளியே குதிரையை கொண்டு கூட நாடதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியோ ிய தொமையும் பரிய நரியை அளவறிதிரை ஆக்திய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவி ஈண்டு கண ய பெறாது ஆண்டான் எங்கோ அருள் இருப்பேன் மதனில் பொழிந்திருந்தருளி சுவண்ண மேணி காட்டிய தொன்மையோ பாதவும் தண்ணீர் பந்த சயம் பத வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினாகி வெண்காடதனில் குருந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையோ பட்ட மங்கையில் பாங்காயில் மாசித்தி அருளிய அதுவோ வேடுவனாகி வேண்டொரு கொண்டு காடது தண்ணில் கரந்த கள்ளமோ மெய் காட்டிட்டு வேண்டொரு கொண்டே தக்கானொருவன் ஆகிய தன்மையோ தோளை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடை மறுதனில் ஈட இருந்தோம் படிமபாதோ வைத்த பரிசோம் சீ பெறந்தே மறுவார் புழலியோர் மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தி திளை ஏந்தே பாவகம் பல பல காட்டிய பரிதோ காண்டம் காதிருந்தோம் புறம்பய மதனில் அரம்பல அருளியும் குற்றாலத்து புரியாயிருந்தோம் அந்தமில் பெருமை அழலூறு கலந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் ஊறு கொண்டே பத்து சாஸ்திராகி அந்த தெழிந்து வந்த அழகவர் சுந்தர தன்மையோடு தூதைந்திருந்த அருளியோ வந்திர மாலை மகந்திர வேற்பள் அந்தமிழ் பெருமை

டையாமல்ண்டு அருள்பவள் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியோ மூலமாகிய மும்மல மறுக்கோ தூயமேணி சுடர் விடு சோதே காதலனாக கழு நீ மாலை உடைத்தாக எழில் அணிந்தோம் வரியோடு பிரமற்கு அல